குறைவான பொருட்களை பயன்படுத்தி சுவையான பெப்பர் chicken சுக்கா ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஒரு முறை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன், திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சிடலாம். அருமையான யூஸ்ஃபுல்லான ரெசிபி, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டேஸ்டியான பெப்பர் chicken சுக்கா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து சூடானதும் இதில் வந்து நாலு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் லைட்டாக பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி இதில் சேர்த்துருங்க. இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, பிங்கிஸாக ஆனால் போதும். இந்த பெப்பர் chicken சுக்கா பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ chicken எடுத்திருக்கேன். இது வந்து விட்டு விட்டு வதக்கி விடுங்க. கைவிடாமல் வதக்குனிங்கன்னா வதங்காது, விட்டு விட்டு வதக்கி விடுங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ பிடிக்கும், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி விட்டு விட்டு வதக்கி விடுங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இதில் வந்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம் விட்டு விட்டு. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. எப்போவுமே நீங்கள் சிக்கனில் எது பண்ணுறதா இருந்தாலுமே சரி, சிக்கனை வந்து நல்லா செவன் டைம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் இதில் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ chicken எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த பெப்பர் chicken சுக்காவுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து இப்போ இதில் ரெண்டு நிமிஷம் வதக்கிடலாம்.
இப்போ இது போல் நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கியாச்சுங்க. இதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். நம்ம சேனலில் நிறைய நான்வெஜ் ரெசிபிஸு போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சோயா சாஸ் இல்லைன்னா பரவாயில்ல, அதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். ஆனால் நடுவுலையே நீங்கள் மூடியை திறந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் செஞ்சுருப்பேன், சுக்காவாக தான் செஞ்சுருப்பேன். உங்களுக்கு கிரேவி பக்குவத்துக்கு வேணும்னா கொஞ்சம் கிரேவியாக இருக்கும் போதே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக நமக்கு பெப்பர் chicken சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பொடியாக கட் பண்ணால் மல்லித்தழை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். மல்லித்தழை வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் தவிர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான பெப்பர் chicken சுக்கா சூப்பராக ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. செம்ம எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அகெயின் அண்ட் அகெயின் நீங்கள் செய்வீங்க கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.